omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஊமைகளை பேச வைத்து அடிகளார். உலகத்தின் எந்த மூலையிலிருந்தாலும் என் பக்தனை நான் அழைத்துக் கொள்வேன். தாயே என்று என் மண்ணை நாடி வருபவனை இளகிய வெண்ணெயில் அகப்பட்ட ஈயைப் போல அணைத்துக் கொள்வேன் மகனே என்பன அன்னையின் அருள்வாக்குகள். அருள்வாக்கு என்பதென்ன? அடிகளாராக அவதரித்துள்ள அன்னை adhiparasakthi ஆன்மாக்களோடு உறவாடுகிற வேளையில் சாற்றுகின்ற மொழிகளே அருள்வாக்குகள். தெய்வம் மனிதனுக்குச் சொன்னது கீதை. மனிதன் தெய்வத்திற்குச் சொன்னது திருவாசகம். மகரிஷிகள் விண்ணிலேயிருந்து ஒலிகளை இதயத்தில் இறக்கி இயம்பியது உபநிடதங்கள். ஏடகத்தே எழுதாத மறை என்பார் வள்ளலார். பரம்பொருள் சக்திரூபமெடுத்து நேரிடையாக வந்து நம்மோடு பேசுகிற அற்புதம் melmaruvathur தலத்தில் மட்டுமே நடைபெறும் அற்புதமாகும். உலகத்தின் எந்த மூலையிருந்தாலும் என் பக்தனை அழைத்துக் கொள்வேன் என்று அம்மா அருள்வாக்கில் அன்று சொன்னாள். அதன்படி திருமானூர் என்ற ஊரில் உள்ள பக்தன் ஒருவனுக்கு அருள்பாலித்தாள். திருச்சி மாவட்டத்தில் கொள்ளிடக்கரையில் இருப்பது திருமானூர். அங்கே தெற்கு தெருவில் வசிப்பவர் சக்தி சுப்பிரமணியம். அவருக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனை. அவருடைய செல்ல மகன் விஜயகுமார் 6 வயது வரை பேசாமலே ஊமையாக கிடந்தான். சக்தி உபாசனை மேற்கொண்ட அந்த அன்பர் மகன் நிலைமையை எண்ணி எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு உறக்கத்தில் ஒரு கனவு. அந்த வீட்டிற்கு எதிரிலே ஒரு வேப்பமரம். அங்கே வேம்பும் பாம்பும் சுயம்பும் தெரிகின்றன. அந்த வேப்பமரத்திலிருந்து அம்மா வெளிப்படுகிறாள். எப்படி? செவ்வாடை அணிந்த சிங்காரியாக செந்தாரை மலர்ந்தது போல அந்த அருள்வடியும் முகத்தில் ஓர் இளம் சிரிப்பு. ஒரு பசுவையும் அதன் கன்றினையும ஓட்டிக்கொண்டு வருகிறாள். சுப்பிரமணியம் வீட்டு கதவை தட்டுகிறாள். தட்டி எழுப்புகிறாள். ஒரு செம்பு கொண்டு வா என்கிறாள். கொண்டு வந்து கொடுக்கிறார். பால் கறக்கச் சொல்கிறாள் அந்த பெருமாட்டி. நீங்களே கறந்து கொடுங்கம்மா என்கிறார் இவர். புவனம் முழுவதையும் ஈன்ற அந்த பெருமாட்டி தன் செங்காந்தள் விரல்களால் பசுவின் மடிபிடித்தது பால் சுரக்கிறாள். செம்பிலிருந்து பாலை தான் சிறிது குடித்து உள்ள வீட்டில் எல்லோரையும் அழைக்கிறாள். எல்லோரையும் குடிக்கச் சொல்கிறாள். பிறகு தன் செம்பவளவாய் திறந்து என் வீடுவா என்று சொல்லிவிட்டு மறைகிறாள். அவ்வளவுதான். கனவு கலைகிறது. உடனே விழித்துக் கொள்கிறார் சக்தி சுப்பிரமணியம். எழுந்து போய் கடிகாரத்தை பார்க்கிறார். விடியற்காலை 4 மணி. அன்று வெள்ளிக்கிழமை. என் வீடு வா என்றாளே, செவ்வாடையில் வந்தாளே, இந்த கனவிற்கு அர்த்தம் என்ன? புரியாமல் விழிக்கிறார் சக்தி சுப்பிரமணியன். அம்மாவின் செவ்வாடைத் தோற்றத்தை நினைத்தவுடன் திருமானூர் செவ்வாடை தொண்டர்கள் நினைவு வந்தது. adhiparasakthi வார வழிபாட்டு மன்றம் நினைவிற்கு வந்தது.
செவ்வாடை தொண்டர்களிடம் தான் கண்ட கனவிற்கு விளக்கம் கேட்கிறார். என் வீடு வா என்றாளே அம்மா, புரியவில்லையா? உங்களை melmaruvathur க்கு வரச் சொல்லி இருக்கிறாள் என்றார்கள் தொண்டர்கள். அதன் பிறகு melmaruvathur சென்றார். அந்த கனவு அனுபவத்திற்குப் பிறகு வெள்ளிக்கிழமைதோறும் விரதம் கடைப்பிடித்தார். அன்று கனவில் வந்து melmaruvathur அழைத்து பசும் பால் சுரந்து கொடுத்து வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க வைத்து 6 வயது வரை பேசாமல் கிடந்த ஊமைச் சிறுவன் விஜயகுமாரை பேச வைத்திருக்கிறாள். இன்று அவன் வயது 14. 8 ஆண்டுகளாக பேசுந்திறன பெற்று உலாவி வருகிறான். அன்று தில்லையிலே இலங்கை மன்னன் ஒருவன ஊமைப் பெண்ணை பேச வைத்தார் மாணிக்கவாசகர். இன்றோ அடிகளாராக உலாவி வரும் adhiparasakthi திருமானூர் சுப்பிரமணியன் மகன் விஜயகுமார் என்ற ஊமைப் பையனை பேச வைத்து அற்புதம் புரிந்து இருக்கிறாள். ஒவ்வொரு செவ்வாடை தொண்டன் வாயை கிளறினால் அம்மாவின் அவதாரகால கதைகள் எல்லாம் வெளிவரும். ஒவ்வொரு செவ்வாடை தொண்டன் பின்னாலே ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது. அன்னையின் அற்புதம் இருக்கிறது. அவைகளெல்லாம் இதுவரை வெளிப்படவில்லை. இதுவரை வெளியிடப்படாத அன்னையின் அற்புதங்கள் ஆயிரமாயிரம். அவற்றுள் இது ஒன்று. சக்திகளே, உங்கள் அனுபவங்களை எழுதி அனுப்புங்கள். எதிர்கால தலைமுறை அவற்றை தெரிந்து கொள்ளட்டும். omsakthi, omsakthi.